அம்மா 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 அம்மா, அங்க பாருமா, கோதுமை துளசி எல்லாம் பிச்சு பிச்சு தின்றான்.
என்ன என்னாச்சு கோதண்டம்? அதெல்லாம் அப்படி சாப்பிடக்கூடாதுப்பா, பறிச்சா கண்ணு போயிடும்னு சொல்லுவாங்க.
நீ மட்டும் பறிக்கிறிய, உனக்கு மட்டும் கண்ணு பாதா?
கோதண்டம், நான் சொல்றது உனக்கு புரியல? விடத விடு.
அடிக்கிற?
நான் அடிக்கல, நீ துளசியில பறிச்சு சாப்பிட்டுட்டு இருந்தா அதை சாப்பிடாத.
நீ அடிக்காம வாழ்வானா?
விமலா, என்னாச்சு?
ஒண்ணு இல்லைன்னா கோதண்டம் அந்த செடியை பறிச்சுட்டானா, அதுக்கு போய் லட்சுமி குழந்தை அடிச்சுட்டா.
அது சாட்சாத் மகாலட்சுமியே தான்.
அது மகாலட்சுமி, இவ ஸ்ரீலட்சுமி.
அது சரி, நீ என்னைக்காவது பூஜை பண்ணிருந்தா தானே உனக்கு அதோட மகிமை தெரியறதுக்கு.
அதோட மகிமை தெரிஞ்சவங்க அதை வேற எங்கேயாவது கொண்டு போய் வச்சு பூஜை பண்ணணும். அதை விட்டுட்டு பசங்க விளையாடுற இடத்துல கொண்டு வந்து வச்சா இப்படிதான் பண்ணுவானுங்க. பேச வந்துட்டாங்க.
நீ ஒண்ணும் தப்பா நினைச்சுக்காதம்மா, அவ சுபாவமே அப்படிதான்.
அவங்க சொல்றது சரிதானே. தோட்டத்துல துளசி மாடம் கட்டி பூஜை பண்றதை விட்டுட்டு பசங்க விளையாடுற இடத்துல வச்சேனே, அது ஏன் தப்புதான்.
சரி விடுமா, உடனே தோட்டத்துல துளசி மாடம் கட்டுறேன். நீ துளசி செடியை எடுத்துட்டு போமா, நான் வேலைக்காரங்களை கூட்டு வரேன்.
நாகதேவி, நீ எங்கேயும் வந்துட்டியா? உன்னை யாராவது பார்த்துட்டு போறாங்க, சீக்கிரம் போ.
லட்சுமி, இந்த துளசி மாடம் எங்க கட்டணும் நீயே சொல்லுமா. இங்க தோடுங்க.
அம்மா பாத்தியாமா, கோதண்டம் துளசி செடியை பறிச்சு விளையாடலாம்னு அந்த மகாராணி போய் சொன்னதுக்கு அண்ணன் வேற இடத்துல துளசி மாடம் கட்டுறதுக்கு தோட்டத்துல குழி தோண்டிட்டு இருக்காருமா.
அப்படியா? வா போய் பார்க்கலாம்.
வாமா வா.
எஜமா, சத்தம் வருது, உள்ள ஏதோ இருக்கிற மாதிரி இருக்கு.
மண்ணெல்லாம் எடுத்து போட்டு என்ன இருக்குன்னு பாருங்க.
எஜமா, புதையல் இருக்கு.
ஐயோ,
ஐயோ, இதெல்லாம் என் தாத்தா காலத்துது, எல்லாம் எனக்கு தான்.
உனக்கு தான், எடுத்துக்க.
எடுமா, சீக்கிரம் எடுமா, எடுமா.
என்னடி இது வரமாட்டேங்குதுமா?
அப்படிதான்
அட வரையவே மாட்டேங்குது.
எடுமா. ஓ, நீ வாமா இந்த பக்கம், நான் எடுக்கிறேன்.
அட எடுறிய.
முடியலம்மா.
லக்ஷ்மி, நீ காட்டின இடத்துல புதையல் கிடைச்சிருக்கு, நீ கொஞ்சம் முயற்சி பண்ணுமா.
மகாலட்சுமி, நீ கால் வச்ச நேரம் என்ற பூர்வீக சொத்தெல்லாம் கிடைச்சிருச்சு. ஐயோ
மிஸ்டர் மூர்த்தி,
வாங்க சார்.
மிஸ்டர் மூர்த்தி, உங்க வீட்டுல புதையல் இருக்கிறதா எங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கு.
நான் தான் சொன்னேன்,
உங்க நேர்மையை பார்த்து நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இது என் ஐடென்டி கார்டு. நீங்க பர்மிஷன் கொடுத்தா இதை நாங்க எடுத்துட்டு போறோம்.
இதை நீங்க தாராளமா எடுத்துட்டு போலாம்.
ஐயோ ஐயோ ஐயோ, இதெல்லாம் என்ற பரம்பரை சொத்து, இது யாருக்கும் கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன்.
இப்படி சொல்றது தப்பு. பூமிக்கடியில எது கிடைச்சாலும் சட்டப்படி அது அரசாங்கத்துக்கு தான் சொந்தம்.
அப்படின்னா பூமி கடியில பணம் கிடைச்சா கூட உங்களுக்கு தானா?
அக்கா, அதிகாரிங்க கிட்ட அப்படியெல்லாம் பேசக்கூடாது. அவங்க சட்டப்படி என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவாங்க.
கிருஷ்ணா, இதை எடுத்து கொடுப்பா.
நாராயணா, சேகர்,
கொடுக்காத, வேண்டாம், நான் கொடுக்க மாட்டேன்.
அம்மா சும்மா இருங்க.
எடுத்துட்டு போங்க.
அம்மா சொல்றதை கேளு.
Thank you sir. வாங்க.
Thank you.
Okay.
வாங்க.
ஐயோ, என்ற சொத்தெல்லாம் போச்சே. இந்த விஷயத்தை ஏன்டா அவங்க கிட்ட சொன்ன?
அம்மா, நாம அவங்களுக்கு விஷயத்த சொல்லலைன்னா இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு அவங்களுக்கு எப்படியாவது விஷயம் தெரிஞ்சா நம்ம வீட்டுல எல்லாருக்கும் விலக மாட்டி கம்பி என்ன வச்சிருவாங்க.
புண்ணியவதி, எந்த நேரத்துல நீ கைய வச்சியோ கை கேட்டது வாய் கேட்டாத போயிடுச்சு.
மூதேவி, ஒரு ராசியான காலை வச்சு என்ற ஆசையெல்லாம் முழுகிட்டியே, நாசமா போவான்.
இது ஏன் வண்டிடா, எனக்கு குடுடா, எனக்கு வேணும்.
நான் தரமாட்டேன் போ.
டேய் எனக்கு குடுடா, எனக்கு வேணும்.
இது என் வண்டி, நான் கொடுக்க மாட்டேன்.
ஏன் வண்டி குடுடா.
என் வண்டி எடுக்காத, எடுக்காத.
டேய் குடுடா,
அம்மா அம்மா இங்க பாருமா, என் வண்டி பிடிங்கிட்டாமா.
என்னடா கோதண்டா,
இது எனக்கு வேணும்.
உனக்கு வேணுமா? டேய், அந்த வண்டி உன்கிட்ட இருந்தா அவகிட்ட இருந்தா என்ன? இவ உனக்கு நாளைக்கு பொண்டாட்டி ஆக போறவடா.
ஐ, என் பொண்டாட்டியா? அப்ப நீயே வச்சுக்கோ.
அம்மா அம்மா, இது ஜோடி பொறுத்து நல்லா இருக்குல்ல?
ஜோடி இல்லம்மா, என் பொண்டாட்டி.
ஏண்டி விளையாடுறவாமே குடுத்து போட்டு என்ற அழகான பேத்தியே உனக்கு மருமகளாக்கலான் இருக்கிறியாக்கு?
என் பையனுக்கு என்னம்மா குறைச்சல்? மன்மத மாதிரி அழகா இருக்கால.
இந்த ரதி மன்மதன் கல்யாணத்துக்காகத்தான் நான் இன்னும் உயிரோடு இருக்கிறேன்.
மிஸ்டர் மூர்த்தி.
வணக்கம் சார். உட்காருங்க.
மிஸ்டர் மூர்த்தி, நீங்க புதையல அரசாங்கத்துல ஒப்படைச்சதுனால உங்க நேர்மையை பாராட்டி 1,00,000 ரூபாய் பரிசா கொடுத்திருக்காங்க. 1 மினிட். மிஸ்டர் மூர்த்தி, இந்தாங்க, நீங்க இந்த ஃபார்ம்ல ஒரு சைன் பண்ணிடுங்க. Thank you very much. வரேன்.
வாங்க சார்.
அடே, அது என்கிட்ட கூட.
அண்ணா, அது எனக்கு தான் சேரணும்.
அட குடுறா.
நீங்க கொஞ்சம் வாய் மூடிட்டு இருக்கீங்களா? இந்த செக்கு லட்சுமிக்கு தான் சேரணும். லட்சுமி, இதை வாங்கிக்கமா.
கிருஷ்ணா,
என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்கீங்க?
உன்னை நினைச்சாலே எனக்கு வேதனையா இருக்குதுடா. உங்ககிட்ட உனக்கு ஏப்பேன், கோவிச்சுக்க மாட்டியே. நீ வந்து இத்தனை நாள் ஆச்சு, நீயும் உன்ற பொண்டாட்டியும் சிரிச்சு பேசி நான் பார்த்ததே இல்லையே. ஏங்கன்னு
அதையும் நீயே சொல்லு.
சொல்றதுக்கு என்னடா இருக்கு? அத பார்த்தாலே உங்களுக்கு தெரியாதா? என்ன இருந்தாலும் அவ பணக்கார வீட்டு பொண்ணு, ஏதாவது திமிரா பேசினாலும் என்னவோ.
நான் முதல்ல தலையில அடிச்சுக்கிட்டேன், இந்த பணக்கார வீட்டு சம்பந்தம் வேண்டான்னு. என்ற பேச்சு யாரு கேட்டா?
அது இல்லம்மா, புருஷங்காரன் வெளியே படுத்திருக்கா, பொண்டாட்டி ஜம்முன்னு உள்ள ரூம்ல தூங்கிட்டு இருக்கா. அவளுக்கு எவ்வளவு திமிரு இருக்கணும்.
வாய் மூடு. நாங்க எப்படி இருந்தா உனக்கு என்ன? எங்க விஷயத்தை தலையிடாம இருக்க முடியாதா?
ஏன்டா அவகிட்ட கோவப்படுற? இவ ஒருத்தி குழந்தையா இருக்கிற வரைக்கும் நம்ம சொல்றது கேட்டான். கல்யாணம் ஆகி போச்சுல, இனி அவ்வளவுதான். வா போலாம்.
பையன் பொண்ணு, பொண்ணு பையன்,
புருஷன் பொண்டாட்டி, பொண்டாட்டி புருஷன், புருஷன் பொண்டாட்டி. அப்ப நான் யாரு?
நீனே குரங்கு.
ஏய் கொன்னுடுவேன், நான் உன் புருஷன்.
கோதண்டம், கீதாவை அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, தெரிஞ்சுதா?
அப்படி சொன்னா என்ன பண்ணுவ?
சொல்லக்கூடாதுன்னா சொல்லக்கூடாது, பெரியவங்க சொல்றதை ஒழுங்கா கேட்கணும்ல.
அம்மா அம்மா,
ஐயோ என்னடா
இங்க பாருங்க அண்ணி, வயசுக்கு மீறின பேச்சு பேசுறான், அப்படியெல்லாம் பேசக்கூடாதுன்னு. அதான்.
அப்படி என்னடா நீ பேசுன?
கீதா என் பொண்டாட்டி நீ தானே சொன்ன, அதனால நானும் அவளும் புருஷன் பொண்டாட்டி விளையாட்டு விளையாடணும். இந்த அத்தை திட்டுறாங்க.
அவன் சொன்னால என்ன தப்பு இருக்கு? இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு அவங்க புருஷன் முன்னாடி ஆக போறவங்க தானே.
அது நடக்காது அண்ணி. எங்க அண்ணன் பையன் ரகுவுக்கு என் பொண்ணு கீதாவை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதா நானும் அவரும் சேர்ந்து எங்க அப்பாவுக்கு வாக்கு கொடுத்துட்டோம்.
அப்படின்னா நீங்களே தீர்மானம் பண்ணிட்டீங்களா? அம்மா கேட்டியாமா?
கேட்டுக்கிட்டு தாண்டி இருக்கேன். நீ ஒண்ணும் பயப்படாத. கீதாவா ஒன்ற மருமகளை ஆக்கல என் பேரு கோட்டை கமலமாவே இல்ல.
என்னங்க கலாட்டா?
பாருங்க, கோதண்டத்துக்கு தான் கீதாவை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அத்தை சொல்றாங்க.
ஆமாடி, அத்தை பையன் இந்த வீட்டுல இருக்கும்போது எங்கேயோ இருக்கிற அண்ணன் பையனுக்கு கொடுக்கறாளா?
இந்த வீட்டுக்கு நான் ஒரே ஒரு பொண்ணு, எனக்கு ஒரே ஒரு பையன் தான். கிருஷ்ணா, இந்த மாதிரி அநியாயம் பண்ணலாமா?
அக்கா, அதுக்கு என்ன அவ்வளவு அவசரம்? அவ பெரியவளானதுக்கு அப்புறம் அதை பத்தி எல்லாம் யோசிக்கலாம்.
நீ இப்படி பறிஞ்சு பேசுறதுனாலதான் அவ எங்க பேச்சையே கேட்க மாட்டேங்கிறா. வாடா.
அம்மா என் வண்டிம்மா.
ஏன் தொல்லை பண்ற? ஏன் தொல்லை பண்ற? எங்க போய் தொலை.
அடே அடே, அவனையும் இப்படி போட்டு அடிக்கிற?
நான் எவ்வளவு ஆசைப்பட்டுட்டு இருந்தேம்மா கீதாவுக்கு நம்ம கோதண்டத்தை கல்யாணம் பண்ணி கொடுத்து இந்த சொத்தை எல்லாம் அனுபவிக்கலான்னு. ஆனா என் ஆசை எல்லாம் நிராசை ஆயிடுச்சுமா. இனிமே நான் உயிரோட இருந்து என்ன பிரயோஜனம்? எங்கேயாவது பாழுங்கிடத்துல போய் செத்து தொலைகிறேன்.
ஐயோ பைத்தியம், இதுக்கு போய் சாவாங்களா? கீதாவுக்கும் கோதண்டத்துக்கும் கல்யாணத்தை பண்ணி வைக்கல என்ற பேரு கோட்டை கமலமாவே இல்ல.
கிருஷ்ணா, என்னடா இது? உன் பொண்டாட்டி என்ன மந்திரம் போட்டான்னு தெரியலையே, இப்படி அவ பேச்சையே கேட்டுட்டு இருக்க. எல்லா வேலையும் நாங்களே பாக்குறோம் தெரியுமா?
பாவ சரஸ்வதி, அவ எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் கர்ப்பமா இருக்கிறா. எவ்வளவு வேலைதான் அவ செய்வா? உன்ற பொண்டாட்டி அதுதான் அந்த மகாராணி, சின்ன சின்ன வேலை கூடவா செய்யக்கூடாது?
செய்யக்கூடாதுன்னு யார் சொன்னாங்க? பிறந்த வீட்டுல இருக்கிற மாதிரி புகுந்த வீட்டுல இருக்க முடியுமா என்ன? பொண்ணா பிறந்ததுக்கு அப்புறம் வீட்டு வேலை எல்லாம் செய்ய கத்துக்கணும். அவகிட்ட நீங்களே சொல்லி வேலையை வாங்குங்க.
இதுதான்ப்பா ஆம்பளை கிடையாலும். நீ கொப்ப நாட்டவே இருக்கிற.
அப்பா,
சாந்தாமா, இன்னைக்கு என்ன விசேஷம்?
இன்னைக்கு என் பொண்ணு லட்சுமியோட கல்யாண நாள். அதனாலதான் சாமிக்கு அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கோம்.
ஐயோ லட்சுமி, கஷ்டமே தெரியாம வளர்ந்தவ நீ ஏமா இந்த வேலையெல்லாம் செய்யற? வா.
ஐயோ ஐயோ ஐயோ, நில்றே. என்ற வீட்டுல இருந்து கொண்டு வந்த தவளைய இப்படி கீழே போட்டு நசுக்கி இருக்கிற மூதாவி கழுத.
என்னம்மா இவ்வளவு பெரிய தவளை அவளால தூக்கிட்டு வர முடியுமா? இத்தனை பேர் இருந்துட்டு அவளை வேலை செய்ய வைக்கிறீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல? நீ வாமா.
ஆஹா, பாத்தியாமா அவளுக்கு பறிஞ்சுக்கிட்டு அண்ணன் எப்படி எல்லாம் பேசுறாருன்னு?
எல்லாம் கருமா. புருஷனை இழந்தவன் நானு, புருஷனையே விரட்டி விட்டு நீ நம்ம பேச்ச யாரு கேட்க போறா? நடவாளா.
ஐயோ, உன் கை உடைஞ்சு விழா. ஏன் என் மேல தண்ணியை கொட்டின? இரு வர. அம்மா, அம்மா, இங்க பாருமா. ஐயோ அம்மா,
ஏங்கன்னு
இங்க பாருமா, நம்ம மேல இருக்கிற கோபத்துல என் மேல தண்ணியை கொட்டிட்டா.
ஏன்டி இவ மேல தண்ணி தூட்ட?
இல்ல நான் கவனிக்கல, தெரியாம தான்.
ஆஹா, உன்ற பொண்ண கொன்ன பையனுக்கு குடுக்கறதுக்கு மட்டும் தெரியுது, தெரியலையாக்கு. போடி உள்ள வா.
கொட்டுமா.
அக்கா, இன்னைக்கு நானே காய் நறுக்கி சமையல் பண்றேனே.
உனக்கு ஏமா இந்த சமையல் வேலையெல்லாம்?
அது இல்ல, அத்தை வீட்டுல இப்படியே இருக்க முடியுமா? நானும் சமையல்லாம் கத்துக்கணும்ல.
சரி கத்துக்க. இந்த வேலையெல்லாம் உனக்கு பழக்கம் இருக்காது, ஜாக்கிரதையா செய்.
சரி.
ஐயோ லட்சுமி, என்னம்மா என்னாச்சு? கையில எப்படி ரத்தம் வருதுமா? ஏய் சாந்தா, சிவா, இங்க வாங்க.
எதுவும் இல்லப்பா, ஒரு ஊசி குத்திருச்சு, அவ்வளவுதான்.
என்னாச்சுப்பா?
என்ன லட்சுமி, என்னமா அது?
டேய் சீக்கிரமா போய் உடனே டாக்டர் கூப்பிட்டு வாடா.
ஏமா உனக்கு ஏமா இந்த வேலையெல்லாம்?
சரிப்பா.
பாரு எவ்வளவு ரத்தம் வருது.
ஐயோ ஒண்ணும் இல்ல, ஒரு சின்ன ஊசி குத்துனதுக்கு ஏன்பா இவ்வளவு பெருசு பண்றீங்க? எனக்கு ஒண்ணும் இல்லப்பா.
இத பாருமா, உனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா எங்களால தாங்க முடியாதுமா.
ஐயோ ஐயோ ஐயோ, உனக்கு என்ன கேடு வந்துச்சு? பாலையா பங்குட்ட?
அத்தை, நான் கவனிக்கல.
ஆஹா, இதெல்லாம் கவனிக்க மாட்டேன். உன்ற பொண்ண உங்க அண்ணன் பையனுக்கு குடுக்கறதுக்கு மட்டும் ஞாபகம் இருக்கு.